அனைத்து VedikAstro நேயர்களுக்கும் வணக்கம். மிதுன ராசிக்கு உண்டான ஜனவரி மாத ராசி பலன்கள் 2025 ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த 2025 வருஷ ஆரம்பம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகிறது? நம்ம ஏதாவது தடங்களை சந்திப்போமா, இல்லை குழப்பத்தை சந்திப்போமா, தேவையில்லாத சண்டை வருமா அப்படின்லாம் இருக்குது. ஏன்னா கடந்த வருஷம் அப்படி தான் போயின்னு இருந்தது. உங்களுக்கு டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு நிம்மதியற்ற சூழ்நிலை. அஃபீஷியலாக உங்களுக்கு நல்லா இருக்குது, ஆனால் பர்சனலாக வீட்டில் நிம்மதி இல்லை. ஆனால் இப்பொழுது பர்சனலாக வீட்டில் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருது. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அலுவலக ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்குது. வளர்ச்சி இருக்கக்கூடிய நாட்களாக இந்த மாதத்துலேருந்து ஆரம்பம். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு குறிப்பாக இந்த மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகள், ஏன்னா குடும்ப தலைவிகள் தான் வந்து ஒரு முக்கியமான டெசிஷன் மேக்கர் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும். இரண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. எங்களுக்கு மாதம் கடந்த சில 2-3 மாதமாக எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட குழப்பம், வாக்குவாதம், சண்டை, எங்களால் நிம்மதியாக இருக்க முடியல, எனக்கு நிம்மதி கிடைக்குமா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையில் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு மேலேருந்தே உங்களுக்கு நல்ல செய்திகள் இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி வரும். சற்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. சரி, எங்களுக்கு சொந்த வீடு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? நாங்கள் வந்து ஏன்னா நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன், நான் வந்து வேறு வேலை மாறலாமா, அதனால நான் சொந்த வீடு வாங்கினா எனக்கு அதனால் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டால், முதல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், அதுக்கப்புறமா வேலை இல்லாதவர்களுக்கு சொல்கிறேன். முதல்ல வேலையில் இருக்கிறவாளுக்கு பார்த்தேன்னா உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடமாற்றம் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அதனால் நீங்கள் கெடுதலை ஏற்படுத்திக்க வேண்டாம். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் இந்த வருஷம் மார்ச் மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபாரின் ட்ராவல், வெளியூர் ட்ராவல்லாம் இருக்கும். ட்ராவலிங் அடிக்கடி வரும். அது வந்து மார்ச் மாதத்துக்கு மேலே இருக்கும். ஆனால் இப்போத்துலேருந்தே அதனுடைய தாக்கம் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் கொஞ்சம் நீங்கள் அதிகமாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். வெளியூருக்கு ட்ராவல் பண்ணலாம். நீங்கள் ஆன்மீக நாட்டத்துக்காக, ஏன்னா மூணாம் இடத்துக்கு கேது வரப்போகிறாரு மே மாதம். ஸோ இப்போத்துலேருந்தே உங்களுக்கு வந்து ஆன்மீக நாட்டம் அதிகரித்து நீங்கள் வந்து கோயில் குளங்களுக்கு செல்லலான்ட்டு ஒரு யோசனை வரலாம். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கும் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கும் வரக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் 10ல் வந்து ஒரு ராகு இருக்கார். அதனால் உங்களுக்கு மே மாதத்துக்குள்ளார உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணிட்டு போக போகிறாரு. உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பை கொடுக்க மாட்டார். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ராகுவும் சனியும் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நன்மையைத்தான் தருவாங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய வேலைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே சமயம் உங்களுக்கு பதவி உயர்வையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. You will be expecting some promotion. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த ப்ரமோஷனை கொடுக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். சரி சார், எங்களுக்கு இதெல்லாம் ஓகே, எங்களுக்கு வீடு வாங்குவோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. என்ன காரணம்னா, செவ்வாய் உங்கள் ராசியில் 21ஆம் தேதி வக்கரகதியில் வந்துட்டு அங்கேருந்து 4ஆம் இடத்தை பார்க்குறாரு, 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் கூட இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் எரிஞ்சு விழுவீங்க. அண்ணன் தம்பிகிட்ட, அக்கா தங்கிட்ட, உங்களுடைய கசின் சிஸ்டர்ஸ், கசின் பிரதர் இவங்ககிட்டலாம் எரிஞ்சு விழுவீங்க. ஆனால் தாயாருடைய ஆரோக்கியத்துக்காக பிரயத்தனப்பட்டு வேலை பண்ணுவீங்க. ஏன்னா அம்மாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வேலை பண்ணுவீங்க. அதனால் உங்களுடைய வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை. வேளா வேளைக்கு சாப்பிட்றது மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்டுக்கோங்க. தவறான வெளி உணவு வகைகளை தவிர்ப்பதும் நல்லது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இந்த மிதுன ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கு நல்ல நேரம் வரப்போகிறது. உங்களுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன் சார், நான் பண்ணிகிட்டு இருக்கிற பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. You will get the financial support. உங்களுக்கு உண்டான அந்த பண உதவி கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வருது. பெரிய மனிதர்கள் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்களை சொன்னது போல விவசாய நண்பர்கள், நிலம் சார்ந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, சார் நான் புரோக்கர் தொழில் பண்ணுறேன், வீடு வாடகைக்கு பிடிச்சி கொடுக்குறேன், இதுலெல்லாம் எனக்கு எப்படி சார் இருக்குன்னு கேட்டேன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வருமானத்தை இது நாள் வரை தடையை ஏற்படுத்திட்டு இருந்த அதே விஷயம் நீங்கள் பேசுகிற விதமே இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன கொஞ்சம் முன்கோபமாக இருப்பீங்க, கொஞ்சம் பதட்டத்தோடு பேசுவீங்க. என்னென்னா you want to succeed அப்படிங்கிற அந்த பதட்டத்தை காமிப்பீங்க. அது வந்து சில சமயம் எரிச்சலை ஏற்படுத்தும். அந்த எரிச்சல் வார்த்தைகளாக வரும். இதை குறைச்சிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், குழந்தை பாக்கியம், அதாவது இந்த ராசியில் பிறந்த இளம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால், இதை இப்போ வந்து மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய நேரம், ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. சீனியர் சிட்டிசன்ஸை பொறுத்த வரைக்கும் வேளா வேலைக்கு நேரத்துக்கு சாப்பிட்றத தயங்காதீங்க. எதையாவது குறிச்சிட்டு இருக்கிறதுக்கு பாருங்கள். உங்கள் ஹெல்த்து தாங்க இப்போ முக்கியம். நீங்கள் கேட்கலாம், சார் என் ஹெல்த்து நல்லா இருக்குது, ஆனால் இந்த பிரச்சனை இப்போ வந்து திடீர்னு ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா இப்போ தான் ஆரம்பிக்கும் உங்களுக்கு ஹெல்த், இப்போ தான் பிரச்சனையை கொடுக்கும். தசமஸ்தானத்துக்கு சனி போனார்னா 4ஆம் இடத்தை பார்ப்பார். உங்கள் ஆரோக்கியத்தை தடுமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்துவார். அது இப்போத்துலேருந்தே உங்களுக்கு அந்த அந்த சிம்டம்ஸை கொடுத்துட்டே இருப்பார். உடம்பு முடியல, கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது, இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். வெளியூர் பிரயாணங்களின் போது சற்று கவனமாக இருக்கணும். செலவுகள் ஜாஸ்தியாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில பிறந்த வெளிநாடு வாழ் தொடர்புடைய தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டில் வேலை பண்ணக்கூடியவங்க, நீங்கள் மீண்டும் கடல் கடந்து வேறு நாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வருது. அதை இந்த மாதம் நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுனா தாராளமாக அட்டன் பண்ணலாம். மீடியா தொழில் செய்பவர்கள், கலைத்துறை நண்பர்கள், பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கெல்லாம் சுக்கிரன் இந்த மாதம் உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு வர்றதுனால இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடமாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய வகை, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்க. அந்த ரெஸ்ட் எடுக்கிறதுனால உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் பாதிப்பு வருமா சார் எங்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, கவலைப்படாதீங்க. ஆரோக்கியத்தில் இப்போதைக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. பட் சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது வயிற்று உபாதைகள், நெஞ்சு எரிச்சல், அல்லது வந்து ஏதாவது வந்து பேன்க்ரியாஸ் பிரச்சனை, இல்லை யூரினரி இஷ்யூனா இதெல்லாம் தான் இருக்குமே தவிர இதனால் உங்களுக்கு பெருசாக ரிஸ்க்கு பயப்பட வேண்டாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் எந்த நாட்கள்லாம் எங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 3, 4, 5, 6, 7, 8, 9, 9ஆம் தேதி இரவு 8 மணி வரை. அதன் பிறகு 11ஆம் தேதி ராத்திரி 12 மணிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 23, 24, 25, 26, 27, 28. 28ஆம் தேதிங்கிறது வந்து மத்தியானம் 2 மணி வரைக்கும் தான். அதுக்கப்புறம் 31ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன் இந்த 28லேருந்து 30ன்னா, இந்த 28ஆம் தேதி மதியம் 2 மணி 52 நிமிஷத்துலேருந்தும் 30ஆம் தேதி மாலை 6 மணி 35 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். இது மாத கடைசியில். அதே மாதிரி மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி காலை 6 மணி 1 நிமிஷத்துலேருந்து ஜனவரி 3ஆம் தேதி காலை 10 மணி 48 நிமிஷம் வரைக்கும் முதல் 3 நாட்கள் நான் என்னால் என்ஜாய் பண்ண முடியாதுன்னு நினைக்காதீங்க. அன்றைக்கி என்ஜாய் பண்ணும்பொழுது எந்த ஒரு ரிஸ்க் ஃபேக்டரியும் நீங்கள் தொடாமல் இருக்கணும். அந்த ஜனவரி 1 முதல் 3 வரை சந்திராஷ்டமம், 28 முதல் 30 வரை சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தில் சிக்கல் வராமல் இருக்கணும்னு, குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த மாதம் முழுவதும் நிதானமான போக்கை கடைபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு செய்வது உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். இந்த சந்திராஷ்டம நாட்களில் நரசிம்மருக்கு பானக நிவேதனம் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா துளசி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். முடிஞ்சதுன்னா மாதம் முழுவதும் தினமும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் உங்களுக்கு துணையாக இருந்து வழி நடத்தும்.